ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமக. சரணாகதியின் மேன்மை பற்றி பார்க்கலாம். சரண் அடைந்தவரை காப்பது என் விரதம் என்று உலகிற்கு சரணாகதியின் மேன்மையை ராமன் எடுத்துச் சொன்ன க்ஷேத்திரம் திருப்புல்லானி சேதுக்கரை. அங்கு ஸ்ரீமத் ஆண்டவன் சாதுர்மாஸ்ய விரதம் அனுஷ்டிக்கும் காலத்தில் சரணாகதியாம் பரநியாசம் செய்து கொள்ள நிறைய ஸ்ரீ வைஷ்ணவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களது ஆச்சாரிய பக்தியும் ஆர்வமும் வியப்பானது. அதே சமயம் அவர்களை ஸ்ரீமத் ஆண்டவன் மிக்க பரிவுடன் பெருமாளிடம் சரணடைய வைப்பதும் நெகிழ வைக்கிறது. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் மிக முக்கிய இடத்தை வகிப்பது பரசமர்ப்பணம், சரணாகதி, ஆத்ம நிவேதனம், பரநியாசம் முதலிய பல பெயர்களை கொண்ட பிரபத்தி. ஏனெனில் அது ஒன்றுதான் கோரிய காலத்தில் மோட்ச சாம்ராஜ்யத்தை அளிக்க வல்லது. அகிஞ்சனான ஜீவன் செய்ய வேண்டியதும் அதுதானே. இப்பிரபத்தியை ஆச்சாரியன் செய்து வைக்கிறார். திருநெல்வேலியிலிருந்து ஆசிரமத்திற்கு புதிதான ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ தம்பதி வந்து ஸ்ரீமத் ஆண்டவனை தண்டன் சமர்ப்பித்து பிரார்த்திக்க சில பிரச்சனங்களுக்கு பின் அவர்களுக்கு சமாசிரயணம் ஆயிற்று. ஸ்ரீமத் ஆண்டவன் அவர்களிடம் பரசமர்ப்பணமும் ஆகிவிடட்டுமே என்று சாதிக்கிறார். சிஷ்யர்: க்ஷமிக்க வேணும், இப்பொழுது ஆவதற்கு இல்லை, பின்னர் வந்து பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஸ்ரீமத் ஆண்டவன் கேட்கிறார், ஏன்? சிஷ்யர் சங்கடத்துடன், அடியேனுடைய தாயார்தான் இங்கு ஸ்ரீமத் ஆண்டவனிடம் சமாசிரயணம் செய்து கொள்ளச் சொன்னாள். அவள் அப்பொழுதே சொன்னாள், ஸ்ரீமத் ஆண்டவன் பரநியாசமும் செய்து விடலாமே என்று சாதிக்கலாம். நீங்கள் இப்பொழுது வேண்டாம் என்று விஞ்ஞாபித்துக் கொள்ளுங்கள் என்று.
ஸ்ரீமத் ஆண்டவன் சிரித்துக்கொண்டே, அப்படியா? காரணம் ஏதாவது தெரிவித்தாளோ? சிஷ்யர்: அடியேன், அம்மா இரண்டு காரணங்கள் சொன்னாள். ஒன்று, பரந்யாசம் செய்துவிட்டால் மிகவும் நிஷ்டையுடன் இருக்க வேண்டும். அடியேன் இருக்கும் வேலையில் அது இயலாது. இரண்டாவது, பரசமர்ப்பணத்தால் சஞ்சித கர்மாக்கள் முதலியன அழிந்து விடுகின்றன. ஆனால் மறு ஜென்மம் இல்லாததால் பிரபத்தி அனுஷ்டானத்திற்கு பின் புத்தி பூர்வமாக தெரிந்து செய்யும் கர்மாக்களை இந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்க நேரிடும். இளமையிலேயே பிரபத்தி செய்துவிட்டால் ஆயுள் பூராவாக கஷ்டங்கள் அதிகமாகும். கடைசி காலத்தில் பண்ணிக்கொண்டால் கஷ்டத்தின் தீவிரம் அதிகமானாலும் மிக குறைந்த நாட்களை அனுபவிக்க வேண்டி வரும் என்று சொன்னாள். ஸ்ரீமத் ஆண்டவன் புன்சிரிப்புடன், அப்படியே வைத்துக்கொண்டாலும் உங்கள் கடைசி காலம் எப்பொழுது என்று தெரியுமோ? சிஷ்யர்: தெரியாது. ஸ்ரீமத் ஆண்டவன்: தெரியாத பொழுது தள்ளி போடலாமா? சரி, பரசமர்ப்பணம் என்றால் என்ன என்று தெரியுமா? சிஷ்யன்: நம்மை காக்கும் பரத்தை பகவானிடம் ஒப்படைப்பது என்று நினைக்கிறேன். ஸ்ரீமத் ஆண்டவன்: அப்படியே வைத்துக் கொள்வோம். ஏன் அதை செய்ய வேண்டும்? சிஷ்யன்: நம்மை நாம் காத்துக்கொள்ள சக்தி இல்லாததால். ஸ்ரீமத் ஆண்டவன்: இந்த அசக்தி வயது முதிர்ந்த பின்தான் வருகிறதா அல்லது எப்பொழுதுமே இருப்பதா? சிஷ்யன் வேதனையுடன், எப்பொழுதுமே இருப்பதுதான். ஸ்ரீமத் ஆண்டவன்: அப்படியானால் பரசமர்ப்பணத்தை உடனே செய்வது விவேகமா, தள்ளி போடுவது விவேகமா? சிஷ்யன் வேதனையுடன் மௌனம். ஸ்ரீமத் ஆண்டவன்: சரி, இப்பொழுது நீ பரசமர்ப்பணம் செய்யாமல் இருக்கும் பொழுது இந்த ஜீவாத்மா யார் சொத்து? யார் அதை காக்கிறார்கள்? சிஷ்யன்: இப்பொழுதும் அது பகவானின் சொத்துதான். பகவான் தான் இப்பொழுதும் காக்கிறான். ஸ்ரீமத் ஆண்டவன்: அப்படியானால் அந்த உண்மையை பிரபத்தி ரூபமாக ஒத்துக்கொள்வதில் என்ன தயக்கம்? சிஷ்யன் மௌனம். ஸ்ரீமத் ஆண்டவன்: இதோ பார், நீ தினமும் ஞாச தசகம் சேவிக்கிறாய். ஆனால் அது பிரபத்தி ஆகாது. ஒரு அத்தான் அம்மங்கா கல்யாணம் செய்து கொள்ள இருக்கிறார்கள். ஆனால் விவாக சடங்கு நடந்தால்தான் அவர்கள் பதி பத்தினி ஆவார்கள். அதே மாதிரி இந்த பிரபத்தியையும் சாஸ்திர விகிதமாக செய்ய வேண்டும். இதனால் உங்களுக்கு ஒரு கஷ்டமும் வராது. மாறாக பகவத் வாத்சல்யம் பெருகி வர இருக்கும் பெரும் தீங்குகள் லகுவாக போய்விடும். தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போச்சு என்று சொல்வார்களே, அந்த மாதிரி. தவிரவும் ஆச்சார அனுஷ்டானங்களில் உன் மனசாட்சிக்கு உண்மையாக நீ முடிந்ததை செய்தால் போதும். சிஷ்யன் நெகிழ்ந்த குரலில் அழாக்குறையாக, இன்று காலைதான் ஆசிரயித்த அடியோங்களுக்காக சுவாமி எவ்வளவு பாடுபடுகிறது. முதல் கேள்வியிலிருந்தே சுவாமி சாதித்தது சரி என்று தெரிந்துவிட்டது. இருந்தாலும் என் தாயார் வார்த்தையையும் மீற விரும்பவில்லை. அடியேனுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. ஸ்ரீமத் ஆண்டவன், இதோ பார், ஆச்சாரிய சிஷ்ய உறவு எத்தகையது என்றே நீ புரிந்து கொள்ளவில்லை. அது ஒரு தாயார் குழந்தையின் உறவை போன்றது. ஒரு தாய்க்கு எல்லா குழந்தைகளும் சமம். கடைசியாக பிறந்தது என்று அன்பு குறைவாக இருக்குமா? அதே மாதிரிதான் ஆச்சாரியனுக்கும் எல்லா சிஷ்யர்களும் சமம். சொல்லப்போனால் புது சிஷ்யனை பற்றி கவலை அதிகம். பழையவர்களை ஆச்சாரியனுக்கு தெரியும். புதியவன் எப்படிப்பட்டவன், அவனுக்கு என்ன தெரியும், என்ன உபதேசிக்க வேண்டும், எப்படி உபதேசிக்க வேண்டும் என்றெல்லாம் விசாரம். புரிகிறதா? சிஷ்யன், அடியேன். ஸ்ரீமத் ஆண்டவன், இரண்டாவதாக நான் உனக்காக இவ்வளவு பாடுபடுகிறேனே என்றாய். சிஷ்யனுக்காக ஆச்சாரியன் பாடுபடாமல் வேறு யார் பாடுபடுவார்கள்? நீங்கள் என்னை ஆச்சாரியனாக வரித்து விட்டீர்கள். இப்பொழுது என் பொறுப்பு ஆகிவிட்டீர்களே, தெரிகிறதா? அடியேன் உணர்ச்சி வசப்பட்டவனாக, அடியேன்.
சுவாமியின் வாத்சல்யமும் காருண்யமும் அடியேனை திணற அடிக்கின்றன. ஸ்ரீமத் ஆண்டவன்: அதை விடு, விஷயத்திற்கு வா. மூன்றாவதாக, தாயாரின் வார்த்தையும் ஆச்சாரியன் வார்த்தையையும் முரணாக இருப்பதால் என்ன செய்வது என்று தெரியவில்லை என்றாய். இப்பொழுது உங்களுடன் உன் தாயாரும் வந்திருந்தாள் என்று வைத்துக்கொள். அவள் என்ன சொல்லியிருப்பாள்? சமாஸ்ரயணம் செய்து கொண்ட ஆச்சாரியனின் முதல் உபதேசத்தின்படி நட என்று சொல்லியிருப்பாளா, அல்லது நடக்காதே என்று சொல்லியிருப்பாளா? சிஷ்யன்: தேவரீர் திருவுள்ளப்படி நடந்து கொள் என்று தான் சொல்லியிருப்பாள். நான் அதை புரிந்து கொள்ளாமல் இத்தனை நேரம் வாதாடினது பெரிய அபசாரம். அடியேனை க்ஷமிக்கணும் என்று விழுந்து விழுந்து சேவித்தனர் அந்த தம்பதிகள். இந்த தத்துவ உபதேசங்களுக்கு பின் அந்த தம்பதிகளுக்கு விதிப்படி பரநியாசம் நடந்தது. பரநியாசம் நடந்து 2 மாதங்களுக்குள் அந்த சிஷ்யருக்கு ஒரு பெரிய கண்டம் இருந்தது. மரணத்தின் வாயிலிருந்து 2 நாள் போராடி திரும்ப கொண்டு வரப்பட்டார். ஸ்ரீமத் ஆண்டவனுக்கு அச்சிஷ்யருக்கு கண்டம் இருப்பது தெரிந்திருந்ததோ என்னவோ. அடியேன் ராமானுஜதாசன். ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமகா. ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.